அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் மிகப்பெரிய சோதனையில் இருக்கிறீர்கள், இன்னும் மிகப்பெரிய பண தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். இப்போது அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த ஒரு காணொளி உங்களுக்கானது. ஏனென்றால் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூரா என்னவென்றால் அல்லாஹ்வினுடைய உத உதவி உடனடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. இன்னும் நிறைய சஹாபாக்கள் நபிமார்களுக்கு பலன் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிறிய சூரா. ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் மிகப்பெரிய சோதனையில மாட்டிக்கிட்டீங்க. இப்போ உதாரணத்திற்கு உடனடியாக உங்களுக்கு பணம் தேவைப்படுகின்றது. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விஷயத்தை நியத்து வச்சிருப்பீங்க, அந்த விஷயம் நடக்காமலேயே இருக்கு. அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, பணத்தை போட்டிருப்பீங்க, அந்த பணத்தை பணம் நமக்கு எப்போ வரும்? அல்லது யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் திடீர் நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க, அவர்களுக்கு உடல்நலம் போய் மருத்துவமனைக்கு கொண்டு போய் மருத்துவம் பார்ப்பதற்கு உங்களிடத்துல பணம் இல்லாமல் இருக்கலாம். இப்படி உங்களுக்கு மிகப்பெரிய சோதனையில மாட்டிக்கிட்டீங்க. இது போன்று வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்போது அல்லாஹினுடைய உதவி நமக்கு கிடைத்தால் நன்றாக இருக்க வேண்டுமே, நன்றாக இருக்குமே அப்படின்னு நீங்க எண்ணுகிறீர்கள். அப்படி என்றால் இந்த ஒரு சூறாவை மட்டும் ஓதுங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடனில் மாட்டிக்கொண்டிருந்தாலும், எவ்வளவு பெரிய வறுமையில் ரிசுக்கே இல்லாமல் நீங்கள் வறுமையில் இருந்தாலும் இந்த ஒரு சூறா உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த சூறாவை மட்டும் நூறு முறை ஓதுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஓதி முடித்த அன்றைய இரவுக்குள் உங்களினுடைய பிரச்சனை நீக்கப்பட்டுவிடும், அல்லாஹினுடைய உதவி கிடைக்கப்பட்டுவிடும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்கூடாக அல்லாஹினுடைய உதவியை பார்த்த ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை ஓதுனாங்க, கண்கூடாக அல்லாஹினுடைய உதவி அவர்களுக்கு இறக்கப்பட்டது. ஆக கண்ணியமானவர்களே, அதே போன்று நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் இந்த ஒரு சூறாவை மட்டும் நூறு முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை. நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவுக்குள் உங்களினுடைய பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கிவிடுவான். அப்படிப்பட்ட அல்லாஹினுடைய உதவியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அந்த ஒரு சூறா என்ன என்றால் சூரா நஸ்ர். நஸ்ர் என்றால் உதவி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சூரா இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்ற இந்த ஒரு சூறாவை நூறு முறை ஓதுங்க. ஓதி உங்களுடைய பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக இதை ஓதக்கூடியவர்களினுடைய பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கி விடுவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.